வணக்கம் நண்பர்களே, ஒரு முக்கியமான ஒரு தகவலோடு உங்ககிட்ட வந்திருக்கேன் அந்த வீடியோ மூலமாக. ஸோ என்ன அந்த விஷயம் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட ibps பிஓட எஸ்ஓவோட கிளர்க்கோட இந்த மூணு ரிசல்ட்டுமே டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் நம்ம வந்து இப்போது பிஓவோட சக்ஸஸ் பற்றி பார்க்குறோம். பிஓட ibps பிஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு உங்களுக்கே தெரியும். ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், ஒரு டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம், மார்க் இன்டர்வியூ, இந்த மாதிரி பல ஸ்டேஜை கடந்து ஒரு வெற்றி இலக்கை அடைந்தவர்கள் தான் நமது சாதனையாளர்கள். ஸோ நம்ம இன்ஸ்டியூட்டில் ஒரு எழுபத்தஞ்சு பேர் plus seventy five plus clear பண்ணியிருக்காங்க. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் சுரேஷ் அகாடமியின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஒரு எழுபத்தஞ்சு பேர் பிஓ கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், ஒரு எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த விஷயம் இப்போ வந்து இங்கே நம்ம மூலமாக நடந்திருக்கு. ஸோ எல்லாருமே வந்து பயங்கரமான திறமசாலிகள். ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு ஆண்டுகள், இரண்டு ஆண்டுகள், எட்டு மாதம், பத்து மாதம் சொல்லிட்டு உயிர் கொடுத்து படித்தவர்கள். நிறைய தோல்விகள்லாம் சந்தித்து அதை தாண்டி வந்து ஒரு வெற்றி அப்படின்னு ஒரு படிக்கல்ல வந்து இப்போ தான் எட்டியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட வேதனைகள், சோதனைகள். எல்லாருக்குமே அந்த வெற்றிங்கிறது உடனே கிடைச்சாது. வெற்றிங்கிற வார்த்தை வேணால் ஒரு மூணு இடத்துல சின்னதாக இருக்கலாம், ஆனால் அந்த வெற்றி கிடைக்கிறதுக்கு பின்னாடி எவ்வளோ தூரங்கள் வந்து நம்ம ட்ராவல் பண்ணியிருப்போம், எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தியாகம் பண்ணியிருப்போம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம வந்து மனதில் கொள்ள வேண்டும். ஸோ வெற்றி அப்படின்னுக்கு முன்னாடி ஒரு மகிழ்ச்சியான விஷயம். என்னதான் துக்கங்கள், என்னதான் வந்து விமர்சனங்கள், நிறைய வந்து என்ன சொல்கிறது தோல்விகள், இதெல்லாம் வீட்டில் சமாளிக்க முடியாமல், யாரையுமே வந்து சந்திக்க முடியாமல், ஃபேஸ் பண்ண முடியாமல், ஒரு சொந்தக்காரங்கிட்ட கூட வந்து நம்ம பேச முடியாமல் கூனி குறுகி அந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருந்து அதை தாண்டி ஒரு வெற்றி அப்படின்னு ஒரு விஷயத்த பிரமாண்டமாக பண்ணி முடிச்சிருக்காங்க. அரௌண்ட் வந்து எல்லாருமே வந்து ஒரு பிஓ அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒரு எழுபதாயிரம் ரூபா பக்கத்தில் அரௌண்ட் செவன்ட்டி ப்ளஸ் சேலரி வாங்கக்கூடிய ஒரு வேலையில் சேர்றாங்க அப்படிங்கும்போது ஒரு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்குது. ஸோ எழுபது பேருக்கு மேலே பார்த்திங்கன்னா பயங்கரமான ஸ்கோர் பண்ணி இந்த வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இப்போ அதை தாண்டி நிறைய பேர் வந்து கொஞ்சம் பார்டரில் பாஸ் பண்ணால் கூட இன்டர்வியூவில் வந்து நம்ம ஆட்கள் நிறைய பேர் வந்து around eighty, eighty five, ninety அப்படிங்கிறத தொண்ணூறு மார்க்குக்கு மேலே ஏகப்பட்டவர் வந்து இன்டர்வியூ வாங்கியிருக்காங்க. இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. நிறைய பேர் ரிட்டர்ன்லேயும் மார்க் வச்சுருந்தாங்க, இன்டர்வியூ சூப்பராக பண்ணி டாப்பராக இருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட வங்கிகளில் ஏகப்பட்ட நமது மாணவர்கள் போய் ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஸோ இவர்கள் எல்லாம் அரும்பாடுபட்டு இரண்டு ஆண்டுகளாக, ஓராண்டுகளாக பயங்கரமாக வந்து எஃபர்ட் போட்டு தான் இந்த ஒரு வெற்றியை வந்து அடைஞ்சிருக்காங்க. இவ்வளோ நாள் அன்எம்ப்ளாயி அப்படின்னு ஒரு கேட்டகரியில் இருந்திருப்பாங்க. எங்கேனாலுமே வந்து ஒரு பயம், பதட்டம் இருந்திருக்கும். ஒரு டிகிரி முடிச்சிருக்கியே, ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்கீங்க, ஒரு இந்த மாதிரி ஒரு பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கீங்க, பிஇ முடிச்சிருக்கேன், எம்இ முடிச்சிருக்கேன். ஸோ இரண்டு ஆண்டுகள் என்ன பண்ண, மூணு வருஷம் என்ன பண்ண, கேம்பஸ் இன்டர்வியூ வேலை கிடச்சிது, அந்த வேலைக்கு போயிருக்கலாமே, இந்த மாதிரியான நிறைய கிரிட்டிசிசம் பார்த்தோன்னே கேட்பாங்க, எங்கே வேலை பார்க்க? இதான் முதல் கேள்வி. உன் பேர் என்ன கூட இப்போ யாரும் கேட்கறதில்ல, என்ன படிச்சிருக்கேன்னு யாரும் கேட்கறதில்ல, முதல் கேள்வி எங்கே வேலை பார்க்குற அப்படிங்க. ஸோ நம்ம டிகிரி முடித்ததுலேருந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு பெரிய பதட்டத்துலேயும் போராட்டத்துலேயும் இருந்தோம். வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா, ஒரு சந்தேகம், ஒரு படபடப்பு, ஒரு பதட்டம் இதில் இருந்த நமக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக ibps பிஓ ஒரு முத்தான ரிசல்ட்டாக நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு பேருக்கு மேலே வந்து இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ வெற்றி பெற்ற அனைவர்களுக்கும் அனைவருக்கும் சுரேஷ் அகாடமியின் சார்பாக நன்றி கலந்த வழக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாருமே பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு மார்க் இன்டர்வியூ, ஆறு மார்க் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் வந்து தொடர்ந்து மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டே இருப்பான். ஸோ நான் பார்டரில் இருக்கேன், கிடைக்குமா சார் அப்படின்னு மார்க் வந்த பிறகும் வந்து ரொம்ப சிக்கல்கள். இப்போ நம்மளே வந்து சொல்லுவோம், நீங்கள் இன்டர்வியூ நல்லா பண்ணீங்க இங்கே வரும்போது, ஸோ கண்டிப்பாக கிடைக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரியே வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஸோ இந்த வெற்றி பிஓவோட வெற்றி மட்டும் தான் நான் உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். அடுத்த ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் ஓட ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ணுறோம், பாருங்கள். அதுக்கடுத்து கிளர்க்கோட ரிசல்ட் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன், பாருங்கள். இந்த ஆண்டுகள் இந்த ஆண்டு மிகச்சிறந்த ஒரு ஆண்டு. rrb பிஓ அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டி பக்கத்தில் ஒரு ரிசல்ட்டு, rrb கிளர்க்கு ஃபிஃப்டி பக்கத்தில் ஒரு ரிசல்ட்டு, rrb பிஓ முப்பத்தி மூணு வேக்கன்ஸில் நம்ம ஆட்கள் ஒரு பத்து பதினொன்று பக்கத்தில் நம்ம ஆட்கள், ஸ்டேட் bank பிஓட நாற்பத்தொன்று ப்ளஸ் வெற்றியாளர்கள். ஸோ இங்கே ஒரு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வெற்றியாளர்கள். இது வந்து ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வெற்றியானது எப்படி எப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய ஆஸ்பிரண்ட், பேங்கிங் ஆஸ்பிரண்ட் வந்து சூப்பர் சரக்ட் கரெக்டான ஒரு சாய்ஸ், இங்கே தான் வரணும், இதை தான் எடுக்கணும், இதான் பாஸ் பண்ணணும், படிப்பேன் அப்படின்னு சொல்லி கரெக்டான ரூட்டை சூஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு சரியான சான்ஸ். அதுபோக இங்கே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற ப்ரிலிம்ஸ் கிளாஸில் இருக்கிறவங்க, மெயின்ஸ் கிளாஸில் இருக்கிறவங்க, கிளாஸ் பேட்சில் இருக்கிறவங்க, சூப்பர் பேட்சில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பயங்கரமான ஒரு மோட்டிவ். ஸோ இந்த ஆண்டு எழுபத்தஞ்சு மாதிரி அடுத்த ஆண்டு இருக்கக்கூடிய எண்பதுலேயோ நூறுலேயோ அடுத்த ஆண்டு வரக்கூடிய ரிசல்ட்டில் கண்டிப்பாக என் பேர் இருக்கும், என் ஃபோட்டோ இருக்கும், நான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு உற்சாகத்தையும் வந்து உருவாக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டாக தான் நான் இங்கே இந்த ரிசல்ட்டை பார்க்குறேன். ஸோ இந்த ரிசல்ட்டு மாதிரியே அடுத்தடுத்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க நீங்கள் ஒரு தயக்கமும் இல்லாமல், தோல்வி பற்றி ஒரு பயமும் இல்லாமல், ஊரார் என்ன பேசுவாருங்கிற பற்றி காதில் வாங்காமல், வெற்றி ஒன்றை இலக்காக மட்டுமே கொண்டு உறுதியோடு போராடுங்கள். சுரேஷ் அகாடமி உங்களோட துணை நிற்கும் எப்போதும் இந்த வெற்றிக்காக உங்கள் பின்னாடி உங்களுக்காக உங்களை போராடி உங்களை வந்து வெற்றி பாதைக்கு அழைத்து செல்றதுல வந்து முழு மூச்சில் இறங்கியிருக்கோம். சந்தேகமே வேண்டாம், வெற்றி அவ்வளோதான். உள்ள இந்த ஃபீல்டுக்குள்ள வந்துட்டு நம்ம சைன் பண்ணுறோம், படிக்கிறோம், இந்த எக்ஸாம்னா அடுத்த எக்ஸாம், அடுத்த எக்ஸாம்னா அடுத்த எக்ஸாம் அப்படின்னு சொல்லி ஒரு வெற்றியோட ஒரு உறுதியோட அந்த ஃபீல்டில் இறங்கணும். அப்படி தான் நம்ம இதை சைன் பண்ண முடியும். ஒரு ஆஸ்லேஷனில் இருந்து ரெண்டு மாதம் கழிச்சு வரேன், நோட்டிஃபிகேஷனே வரலையா, ஜூன் மாதம் வரேன், ஜூலை மாதம் வந்து படிச்சுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு வர பார்டரில் பார்டரில் போகும், ப்ரிலிம்ஸே பார்டரில் போகும். அப்படியே ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணால் கூட மெயின்ஸில் வந்து நிற்கும், என்ன பண்ண தெரியும். அப்போ இப்போவே ஆரம்பிக்கணும். வெற்றி ஜேர்னியை வந்து டிலே பண்ணவே கூடாது, இன்றைக்கே ஆரம்பிக்கணும். வேகமாக ஓடிட்டு இருக்கு டைமு. காலைல தூங்கி முழுது எட்டு மணி ஆயிடுது, சாப்பிட்டோன்னா பதினொரு மணி ஆகி போயிருது. ஒரு சேனலில் ஒரு ரெண்டு சீரியல் பார்த்தா நைட் ஆகி போயிருது, முடிஞ்சது டைம். ஐபிஎல் வேறு ஆரம்பம் ஏழு மணிக்கு ஆரம்பிச்சா நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுது, காலைல பத்து மணிக்கு எந்திக்கிறோம். ஸோ இந்த மாதிரி டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இல்லை அனைவரும் வந்து காலத்தை வென்றவர்கள். எல்லாரும் கிடைக்கிற டைமெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் படி, டெஸ்ட்டை போடு, கரெக்டாக பாரு, சூப்பர் பேட்ச் போ, மெயின்ஸ் பேட்ச் போ, மார்க் இன்டர்வியூ போ அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் ஒரு ஒரு விஷயங்களாக உட்கார்ந்து உட்கார்ந்து எங்கே லேக்காக இருக்கோ மேக்ஸ் வரல என்ன செய்யணும், ரீசனிங்கில் ஸ்பீடை கூட்டணும் என்ன செய்யணும், ஆங்கில அறிவு குறையாக இருக்கிறது என்ன செய்ய வேண்டும், டிஸ்கிரிப்டிவ் எப்படி எழுதணும், இந்த மாதிரியான ஒரு ஒரு ஸ்டெப்பாக பார்த்து பார்த்து தடம் பதித்து இன்று நம்ம முன்னால் வந்து நிற்கிறார்கள். இவங்களுக்கான சக்ஸஸ் மீட்டு டேட்டு சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுறோம். இந்த ஆண்டு சக்ஸஸ் மீட் ஆனது ஆல்ரெடி வந்து ரெண்டு சக்ஸஸ் மீட்டை முடிச்சிட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் rrb ஓட சக்ஸஸ் மீட் முடிஞ்சிட்டு ஸ்டேட் bank பிஓட சக்ஸஸ் மீட் முடிஞ்சிருச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி ஐடிபிஐக்கு இன்னும் வைக்க முடியல, டேட் இல்லாமல் இருக்குது. ஐடிபிஐலேயும் வந்து நமக்கு பிரம்மாண்டமான ரிசல்ட், அது ஜாமாக இருக்கட்டும் எக்ஸிக்யூட்டிவ் ஆகட்டும் ரெண்டு பிரம்மாண்டமான ரிசல்ட்டு. அதனை தொடர்ந்து நமக்கு ibps பிஓ. ஸோ இந்த சக்ஸஸ் மீட் ஐபிஓட சக்ஸஸ் மீட்டை பிஓ ஒரு நாள், எஸ்ஓ ஒரு நாள், கிளர்க் ஒரு நாள். ஸோ இந்த மாதிரியாக நம்ம மூன்று வாரங்களாக பிடித்து பிரித்து பிரித்து வைக்கலாம் என்பது நம்மளுடைய ஆசை. ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே ஸ்டேஜ் கிடைக்கணும், இருக்கிற எழுபது பேரும் பேசணும். நீங்கள் பேசுறதை நம்மளுடைய எமோஷன்ஸ்லாம் அடக்கி வச்சிருக்கோம். இந்த ஸ்டேஜ் எனக்கு என்ன கிடைக்கும், இந்த மைக் எனக்கு என்ன கிடைக்கும், இந்த போர்டில் என் ஃபோட்டோ எப்போ வரும், இந்த மாதிரியான பல கனவுகளுக்காக காத்திருந்து வெற்றி பெற்றவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதில் யாருமே சும்மா போனால் எக்ஸாம் எழுதுனா பாஸ் பண்ணலாம் ஒருத்தன் இருக்க முடியாது, அதுவும் பிஓ வாய்ப்பே கிடையாது. எல்லாருமே வந்து அரை தூக்கத்தில் எட்டு மணி நேரம் தூங்கணுமா, அஞ்சு மணி நேரம் தான் தூங்குவாங்க. மூன்று வேளை சாப்பிட வேண்டுமா, ரெண்டு வேளை தான் சாப்பிடுவாங்க. ஃபினான்ஸ் ரீதியாக இதில் இருக்கிற ஒரு ஒருத்தரும் எவ்வளோ சஃபர் ஆன விஷயம் எனக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா அவ்வளோ வந்து போராட்டங்கள். அம்மா மெஸ்ஸில் இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டு, மதியான சாப்பாடு அந்த இட்லியை வச்சு கழிச்சுட்டு, நைட் ரெண்டு வாழைப்பழங்கள் ரெண்டு சப்பாத்தியோடு உட்காந்து படித்து வெற்றி பெற்றவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஃபினான்ஸ் ரீதியாக அவ்வளோ சஃபர். ஸோ இரண்டு ஆண்டுகளாக கண்ணீர் சிந்தியமைக்காக கிடைத்த பரிசு தான் இந்த வெற்றி. ஒரு ஒருத்தரும் வந்து அவங்க வந்து இங்கே நம்ம முன்னாடி இந்த வெற்றியை பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தாங்க. நம்ம நேற்று வந்து அந்த சக்ஸஸை கொண்டாடணும், கேக் வெட்டி, அது மாதிரியான ஒரு ரிசல்ட்டு. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய தொடர் தேர்வுகளில் நீங்களும் வெற்றி பெறுவீங்க நம்புகிறேன். உங்களை வெற்றி பெற செய்வோம் என்று நானும் நம்புகிறேன். மேக்ஸிமம் வெற்றியாளர்களோட ஃபோட்டோஸ் வந்து நம்ம மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டோம். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளோட படித்து ஒரு சிலரோட ஃபோட்டோ ஏதோ மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது ஆயிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம், அதை ஃபில் பண்ணுங்கள், உங்களை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ சின்ன தவறு ஏதாவது இருந்தால் மன்னிக்கவும். Wish you all the best. மீண்டும் சந்திப்போம். நன்றி.